ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நடந்த csk vs Delhi மேட்சை பற்றின சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். csk vs Delhi மேட்ச்சில் csk தான் ஃபைனலாக வின் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த மேட்ச் பிளே ஆஃப்க்கு உள்ளே போகிறத உறுதி செய்யக்கூடிய ஒரு மேட்சாகவும் இருந்திருக்கு. அண்ட் இந்த மேட்ச் சேப்பாக்கம் கிரவுண்டில் நடந்தது. நம்ம சேப்பாக்கம் கிரவுண்டில் 13 வருஷமாக நடந்துட்டு இருக்கிற ஒரு ரெக்கார்டை இன்றைக்குமே csk தக்க வச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த தடவையும் நம்ம csk வேற லெவலில் வின் பண்ணியிருக்காங்க. இந்த மேட்சோட வெற்றி காரணமாக நம்ம csk team point டேபிளில் 4 இல்லைன்னா 3வது இடத்த பிடிப்பாங்க அப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு பெரிய ஷாக் கொடுக்குற விதமாக நம்ம csk team point டேபிளில் 2வது பிளேஸை பிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்குமே எந்த டீமுமே எவிக்ட் ஆகுறாங்க அப்படின்னு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணவே இல்லை. பட் இந்த தடவை IPL இருந்து டெல்லி டீம் எவிக்ட் ஆகிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து 13 வருஷமாக இதே கிரவுண்டில் csk win பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
எங்க தல தோனிக்கு பெரிய விசில் அடிங்க.